ஆப்பிரிக்காவில் டெக்டானிக் ஆற்றல்கள் உருவாகி புதிதாக ஒரு கடல் உருவாவதால் கிழக்கு ஆப்பிரிக்கா இரண்டு பகுதிகளாக பிரியும். இந்த புதிய பெருங்கடல் உருவாகும் போது ஆப்பிரிக்காவின் வரைபடம் மீண்டும் வரையப்படும். மேலும் அதன் சுற்றுச்சூழல் அமைப்பு, மக்கள் தொகை மாற்றங்களுக்கு உட்படும். விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி பூமிக்கு அடியில் உள்ள டெக்டானிக் சக்திகள் நிலத்தை விரைவாக மறுவடிவமைப்பு செய்து வருகின்றன. இது இறுதியில் ஆப்பிரிக்க கண்டத்தை முற்றிலுமாக உடைத்து பூமியின் வரைபடத்தை நிரந்தரமாக மாற்றும். டெக்டானிக்கின் இந்த செயல்முறையானது மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கியிருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். இருப்பினும் அது இப்போது துரிதப்படுத்தப்பட்டு அடுத்த ஒரு மில்லியன் ஆண்டுகளுக்குள் அல்லது அதற்கும் குறைவாக நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆப்பிரிக்கன் மற்றும் சோமாலி டெக்டானிக் தட்டுகள் வருடத்திற்கு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு சென்டிமீட்டர் என்ற விகிதத்தில் பிரிந்து வருகின்றன. இந்த தொடர்ச்சியான செயல்முறை கிழக்கு ஆப்பிரிக்காவை இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறது. இதன் விளைவாக நிலத்தில் மிகப்பெரிய விரிசல்கள் ஏற்படுவதோடு நிலம் பலவீனமடைகிறது. எத்தியோப்பியாவில் உள்ள அஃபார் பகுதியில் ஏற்கனவே ஒரு பிளவு பத்து மீட்டர் ஆழத்துடன் அறுபது கிலோமீட்டர் நீளத்திற்கு உருவாகியுள்ளது. இந்த பிளவு இறுதியில் முழு ஆப்பிரிக்க கண்டத்தையும் பிளவுபடுத்தி ஒரு புதிய பெருங்கடல் உருவாக வழிவகுக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். மேலும் இந்த பிளவு கிழக்கு ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளை ஆப்பிரிக்க கண்டத்தின் மற்ற பகுதிகளிலிருந்து முற்றிலுமாக பிரித்துவிடும். கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் மட்டும் எத்தியோப்பியா நானூற்று இருபதிற்கும் மேற்பட்ட பூகம்பங்களை சந்தித்தது. இதன் விளைவாக நிலம் பிளந்து ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க கண்டம் உடைய போகும் இந்த செயல்முறையானது பொதுவாக இன்னும் பல நூற்றாண்டுகள் நீடிக்கும். ஆனால் அது ஒரு சில நாட்களுக்குள் நடந்து முடிந்துவிடும் என்கின்றனர் விஞ்ஞானிகள்.